இந்த 5 வழிமுறைகளை சிறப்பாக நீங்கள் எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட உடல் பார்த்தீங்கன்னா எப்பவும் இளமையாக இருக்கும். இளமையாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, எந்த நோயுமே இருக்காது. ஏற்கனவே இருக்கிற கழிவுகள் எல்லாமே நம்ம உடம்புலேருந்து கிளியர் ஆகிடும். நம்ம ரொம்ப சந்தோஷமாக நலமாக இருக்கலாம். அற்புதமாக செயல்படுத்துங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது எல்லாருக்குமே ஆசைங்க, நம்ம இளமையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஆசை தான், தப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற அந்த ஆண்கள் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடலில் உள்ள ஒரு மிகப்பெரிய உறுப்புகள் என்னென்னா இந்த ஸ்கின், இந்த தோல். இந்த தோலில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துடுதுங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுன்னா நம்மளால் அதை வைத்தியம், இயற்கை வைத்தியம் பண்ணாலும் சரி, வேறு ஆங்கில மருத்துவம் பண்ணாலும் சரி, அதுக்கு நமக்கு ரிசல்ட் கரெக்டாக வரமாட்டேங்குது. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, 100% இந்த வீட்டு பொருட்களை கொண்டு நலமாக நம்ம முன்னோர்கள் செய்த வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினால் 100% தோலில் ஏற்படும் எந்த வியாதிகளாக இருந்தாலும், நான் சொல்கிறது வந்துங்க, ஸ்கின் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு உதடு மட்டும் கருப்பாக இருக்கும், உதட்டை சுற்றி வாயெல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அங்கங்கே பேச்சஸாக இருக்கும், ஒரு திட்டுக்கள் இருக்கும், பிம்பிள்ஸ் வரும், எல்லாமே தான் ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு சொன்னிங்கன்னா எல்லாமே தான். சில இடங்களில் கருப்பாக இருக்கும், டார்க் பஞ்ச் இருக்கும், ஹோல்ஸ் இருக்கும், இது எல்லாமே ஸ்கின் டிசீஸ் தான். ஸோ இதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாங்க. என்னென்னா, எதை டீட்டெயிலாக பார்க்கலான்னா, எதனால் இந்த ஸ்கின் டிசீஸ் ஏற்படுது. ரெண்டாவது விஷயம், இந்த ஸ்கின் டிசீஸை நம்ம கிளியர் பண்ணணும்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் யூஸ், அதாவது வெளிப்புறம் மட்டும் நாம் எந்த வைத்தியம் பண்ணாலும், வீட்டு வழி வைத்திய முறைகள் இருந்தாலும் நமக்கு ரிசல்ட் வராதுங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். மேலும் உட்புறமான சில பார்ட்ஸ்க்கெல்லாம் டேமேஜ் ஆனதுனால அதனோட வேஸ்ட்டோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஸ்கின் டிசீஸ் அப்படிங்கிறத ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல ஆத்தென்டிகேட்டடாக என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இன்டர்னலாக அது கிளியர் பண்ணுறதுக்கு என்ன செயல்பாடுகள் செய்யலாம், அதுவும் வீட்டு வழி வைத்திய முறைகள் என்னங்கிறத பார்த்துட்டு அதை செஞ்சுக்கிட்டே சைமல்டேனியஸாக எக்ஸ்டர்னலாக என்ன செய்யலாம்னு ஒரு 5 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். 100% ஸ்கின்ல எந்த டிசீஸுமே வராதுங்க. ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லைங்க, ஸ்கின் டிசீஸ் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட உடல் முகம் ரொம்ப அழகாக இருக்கும், இளமையாக இருக்கும். அது இல்லாமல் நோய் இல்லாமல் நலமாக வாழலாம். நோய்னா என்னங்க, ராஜ உறுப்புகள் ஆகட்டும், உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கான்ஸு இன்க்ளூடிங் பிரெயின் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. சரி, ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, எதனால் இந்த ஸ்கின் டிசீஸ் வருது, மெயின் ரீசன் என்ன? மெயினாக என்ன ரீசன் தெரியுங்களா? பாடி வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ், மைண்டு ஸ்ட்ரெஸ், ஒரு வேலை செய்கிற இடத்துல, ஒரு பிஸ்னஸ் செய்கிற இடத்துல ஒரு மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு. மூணாவது, நல்ல தூக்கம் நம்மக்கிட்ட இல்லைனாலும் நமக்கு இந்த ஸ்கின் டிசீஸ் வரும். நாலாவது பார்த்திங்கன்னா ஹியூமனோட இன்பேலன்ஸ், ஹார்மோன்ஸோட இன்பேலன்ஸ், அதனாலேயும் வரும். அஞ்சாவது, ஓவராக மெடிசன் சாப்பிட்றது. தேவையில்லாமல் நம்ம இதுக்கு மெடிசன், அதுக்கு மெடிசன், வயிற்று வலி வந்தால் மெடிசனு, தலைவலி வந்தால் மெடிசன், அந்த மாதிரி மருந்துக்கள் நிறைய சாப்பிட்றது. அப்புறம் ரொம்ப சன்லைட், வெப்பத்தில் ரொம்ப ரோட்டில் வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது மத்தியான வெயிலில் சுற்றுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட் டிஸ்போசல், அதாவது food waste deposited in the internal part, அதாவது நம்ம சாப்பிட்ற உணவில் சத்துக்கள்லாம் இருக்குங்க. எல்லா பார்ட்டுக்கும் நம்ம ரத்தங்கள் என்ன செய்யுதுன்னா ஒவ்வொரு பார்ட்டுக்கும் சத்துக்கள் எல்லாம் கொடுத்துட்டு அந்த கன்சர்ன் பார்ட் இப்போ உள்ளே இருக்கிற பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொன்னிங்கன்னா lungs, liver, heart, spleen, kidney. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பிரெயின் இருக்குது, பேன்க்ரியாஸ் இருக்குது, கால்குலேட்டர் இருக்குது, இன்டெஸ்டைன் குடல் அப்படின்னு சொல்லலாம், கட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இத்தனை உறுப்புகள் இருக்குது இல்லைங்க. இந்த எல்லா உறுப்புகளுக்கும் சத்துக்கள் நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து அந்த ரத்தம் எல்லாம் ஒவ்வொரு உறுப்புக்கும் கொடுத்துட்டு அந்த உறுப்பு சில கழிவுகளை கொடுக்கும், அதையும் கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து கொடுக்கறது தான் அந்த ரத்தத்தினோட வேலை. ஆனால் அந்த வேலையை அது செய்யாமல் ஒவ்வொரு உறுப்புலையும் பார்த்தா லங்ஸில், லிவரில், ஹார்ட்டில், ஸ்ப்ளீனில், குடல் பகுதியில், கிட்னி பகுதியில், கால் பிளேடரில், இந்த மாதிரி எல்லா பகுதியிலையும் அங்கங்கே கழிவுகளை அங்கேயே விட்டுட்டு வந்துடுது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த கழிவுகள் அங்கேயே டெபாசிட் ஆயிடுது. அந்த டெபாசிட் ஆகிறதுனால கூட நமக்கு ஸ்கின் டிசீஸ் வரலாம். ஏன்னா அது வந்து எக்ஸ்போஸ் ஆகிறது தான் ஸ்கின் வழியாக எக்ஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுட் ஹேபிட், ஒரு கரெக்டான ஒரு உணவு முறைகள். காலையில் என்ன சாப்பிட்ணும், மதியானம் என்ன சாப்பிட்ணும், நைட் என்ன சாப்பிட்ணும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எதையுமே கரெக்டாக பண்ணுறதில்ல. பர்டிகுலராக இந்த இரவு சாப்பாடுங்க, 8 மணிக்கு மேலே, 9 மணி, 10 மணிக்கு, 10 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றது, வீட்டுக்கு வந்தாலும் நல்ல ஃபுல் மீல்ஸ் கட்டுறது, சப்பாத்தி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, இந்த மாதிரி தேவையில்லாத டைஜஸ்ட் ஆகாத உணவை நிறைய சாப்பிட்டிங்கன்னா அதனோட சத்துக்கள் எல்லாம் போயிட்டு ராஜ உறுப்புகள், நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் போய் டெபாசிட் ஆகிடுது. அதனோட எக்ஸ்போசர்னால் அதனோட வெளிப்பாடு தான் ஸ்கின் டிசீஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இரவு தேவையில்லாமல் சாப்பிட்றோங்களா, அதுக்கு நம்ம வேலை செய்கிறதே இல்லை, போய் படுத்துடுறோம். அதனால் நம்ம பாடிக்கு சரியான வேலை கொடுக்கல, அதனாலையும் நமக்கு ஸ்கின் டிசீஸ் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பியூட்டி திங்ஸ். பியூட்டி திங்ஸ்னால் என்னங்க? அழகு சாதனங்கள், சோப்பு, சாம்பு யூஸ் பண்ணுறோமா? சோப்பு, சாம்பு எல்லாமே கெமிக்கலுங்க. லோஷனு, ஃபேஷியல் பண்ணுறதுக்கு பவுடரு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 100% கெமிக்கல்.
தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. அதுக்கு எவ்வளவோ ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நான் என்னென்ன ஆப்ஷன் இருக்குங்கிறதையும் நான் வீடியோவில் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன். நம்ம வீட்டில் கொண்ட பொருட்களை கொண்டு சோப்பு, சாம்பு, லோஷன் இதெல்லாம் நம்மளே பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்தி வந்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் 100% நமக்கு வராது. சரி, இப்போ சொல்யூஷனுக்கு போகலாங்க. சொல்யூஷன் வந்துங்க, எல்லாருமே என்ன கேட்குறீங்கன்னா, சார் நம்ம என்ன வீட்டில் இருக்கிற பொருட்கள் கொஞ்சம் என்ன க்ரீம் போடணும் சார், என்ன க்ரீம் போட்டால் என் உதட்டில் கருப்பாக இருக்குது சார், கொஞ்சம்லாம் அங்கங்கே பிளாக் பேச்சஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. வெளியில் எது செஞ்சாலும் நமக்கு ஆகாதுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ட உணவோட கழிவுகள் உள்ளே இருக்கிற ராஜ உறுப்புக்கள் ஒவ்வொரு பார்ட்ஸ்லேயும் அங்கங்கே ஸ்டோர் ஆகிருக்கு. அது இல்லாமல் அந்த கெட்ட கொழுப்புக்கள் பார்த்திங்கன்னா உடம்புல, வயிற்றுல, தொடைப்பகுதியில் எங்கெங்கே நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கிறோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லாக்டோஸாக, ஒரு லாக்டோஸ் சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுகர் வந்து டைஜஸ்ட் ஆகாமல் உள்ளேயே நமக்கு ஒட்டிக்குது. அதே மாதிரி குளோட்டின் அப்படின்னு சொன்னால் ஒரு புரோட்டீன் வகையான ஒரு குளோட்டின், அதுவும் நமக்கு ஸ்டோர் ஆகிடுது. இதனால் நமக்கு என்னென்ன டிசீஸ் ஏற்படுது அப்படின்னு சொன்னிங்கன்னா, ஸ்டொமக் பெயின் வரும், அதாவது வயிற்று வலி வரும், டைஜஷன் இஷ்யூ வரும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ வரும், கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகுது. கொலஸ்ட்ரால் எல்லா ராயல் ஆர்கன்ஸில் டெபாசிட் ஆகிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா அந்த எல்லா இடத்துலையும் கொலஸ்ட்ரால் எப்போ ஒன்ஸ் செட்டில் ஆகுதோ ஹார்ட் ப்ராப்ளம் வரும், கிட்னி ப்ராப்ளம் வரும், லிவர் ப்ராப்ளம் வரும், பிபி வரும், டயபெட்டிக்ஸ் வந்துடும், பிரெயின் அஃபெக்ட் ஆகும், ஸ்ட்ரோக் வரும், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த கொழுப்புக்கள், நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற கொழுப்புக்கள் எப்போ வந்து லாக்டோஸாக குளோட்டினாக நம்ம உடம்புல எப்போ ஸ்டோர் ஆகுதோ அதை கிளியர் பண்ணாமல் நீங்கள் வெளியில் என்ன செஞ்சாலும் அந்த ஸ்கின் டிசீஸ் கிளியர் ஆகாதுங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு வெளியில் இருக்கிற பிம்பிள்ஸோ, ஒரு மங்கோ, ஒரு பேச்சஸோ, ஒரு டார்க் பேச்சஸ்ஸு, இல்லை ஒரு கருப்பு அங்கங்கே உதட்டு கருப்பாக இருக்கிறது, இதெல்லாம் கிளியர் ஆகணும்னா உடலில் உள்ள கழிவுகளை 100% நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான், அட்லீஸ்ட் அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வெளியில் என்ன செய்யலான்னு சொல்கிறேன், அதை செயல்படுத்தினா மட்டும்தான் ரிசல்ட் வருங்கிறத ஃபஸ்ட்டு 100% அக்செப்ட் பண்ணிக்கங்க. சரி, உடலில் உள்ள கழிவுகளை நான் எப்படி சார் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிறப்பாக நான் ஒரு ஆல்ரெடி ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வயிறு மற்றும் குடல் பகுதிகளை எப்படி நாம் க்ளீன் பண்ணணும் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு சுகபேதிங்கிற டைட்டிலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்க்ளோஸ் பண்ணியிருக்கேன். கமெண்ட் செக்ஷன்லேயும் அதை பின் பண்ணி வைக்கிறேன். சிறப்பாக அதை பாருங்கள். ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு அதை செயல்படுத்துங்க. அதை செயல்படுத்திட்டு எக்ஸ்டர்னலாக நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறேன், ஒரு 5 விஷயங்கள் சொல்கிறேன். 100% உங்களுக்கு ரிசல்ட் வருங்க. உடனே உங்களுக்கு கேள்வி, எத்தனை நாளில் ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு, அதையும் நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. சரி, என்னென்ன பண்ணலாம்? ஸோ உடலில் உள்ள கழிவுகளை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஒரு 5 விதமான வழிகள் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த 5 விதமான வழிகள் சொல்கிறதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுறேங்க. சோப்பு, சாம்பு, லோஷனு, பவுடரு இதெல்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குது. வீட்டிலே இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தலாம். நம்மக்கிட்ட கஞ்சி இருக்குது, பாசிப்பயிர் இருக்குது, கடலை மாவு இருக்குது, லெமன் இருக்குது, எல்லாமே குளிக்கிறதுக்கு பொருள் நம்ம பயன்படுத்தலாம். அதனோட காணொலியும் நான் லிங்க்கில் அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள், அதை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு 5 வழிமுறைகள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த 5 வழிமுறைகள் எக்ஸ்டர்னல் யூஸ் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறது தான். அது பண்ணுறதுக்கு முன்னால் எப்போவுமே ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். ஃபேஸை மட்டும் வாஷ் பண்ண வேண்டியது இல்லைங்க, ஐயையும் வாஷ் பண்ணணும். எப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ்லாம் அப்படியே ட்ரையாக இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் வேணுங்கிறதுனால ஜஸ்ட் அந்த நம்மளோட ஃபேஸை அப்படியே தண்ணி ஃபுல்லாக ஊற்றி, ஒரு நல்ல தண்ணி நல்லா ஊற்றிட்டு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக இது வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி ஃபுல்லாக வைங்க. ஃபுல்லாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணை நல்லா திறந்து திறந்து மூடுங்க. அப்போ தண்ணி ஃபுல்லாக நமக்கு ஐ நல்லா வாஷ் ஆகும். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் அப்படியே இருங்க. அதுக்கப்புறம் தண்ணி மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு கண்ணை மூடிக்குங்க, வாய் நல்லா ஓப்பன் பண்ணுங்கள், நாக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா எங்கெங்கே ட்ரைனஸ் இருக்கோ இது ஒரு 5 to 10 minutes பண்ணிங்கன்னா நமக்கு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிடும். ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ட்ரைனஸ் வந்து ஃபஸ்ட்டு கிளியர் ஆகும். ஆர்டினரி வாட்டரே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு 10 மினிட்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளாத்தில் நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ப்ராசஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வாழைப்பழம். வாழைப்பழம் நம்ம வீட்டில் இருக்கோங்க. வாழைப்பழம் எனக்கு தேவையில்லை, வாழைப்பழம் தோல் தாங்க தேவை. இந்த வாழைப்பழம் தோல்னோடனே இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா மொந்தம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறையா அந்த ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக அந்த தோலில் வரும். எந்த பழம் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பழமெல்லாம் வீட்டில் சாப்பிட்டுங்க. எல்லாரோட தோலை வாங்கிக்கிங்க. தோலை வாங்கிட்டு அந்த தோலில் இருக்கிற அந்த நார் பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி ஃபேஷியல் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தான் வாழைப்பழம் இருக்குன்னா கொஞ்சம் வாழைப்பழத்தையும் நல்லா வச்சுட்டு அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஷியல் பண்ணுங்கள். ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. இது சூப்பரான மெத்தடுங்க, சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அங்கங்கே எங்கெங்கே கருப்பாக இருக்கோ எல்லாமே கிளியர் ஆகும். ஜஸ்ட் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு 7 days 10 days பண்ணிகிட்டே இருங்க. எப்பப்போ உங்களுக்கு வாழைப்பழம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த தோலை வச்சு அந்த நார் எடுத்து சிறப்பாக செயல்படுத்துங்க. ரெண்டாவதுங்க உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நமக்கு கிடைக்குங்க. தோல்லாம் நல்லா சீவிடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாங்க. நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு மாஸ்க் மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நைட்டில் கூட பண்ணிவிட்டு காலையில் கூட நீங்கள் குளிக்கலாம். இல்லை டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா ஒரு 3 to 4 hours நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ், ஜென்டிலாக மசாஜ் கொடுங்க. அந்த பிம்பிள்ஸ் வர்றது, டாட் பேச்சஸ்ஸு, அந்த கருப்பாக இருக்கிறது, அந்த உதட்டுக்கிட்ட இருக்கிற கருப்பு எல்லாமே 100% கிளியர் ஆகிடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இது ரெண்டாவது வழிமுறைகள். மூணாவது, நம்ம வீட்டிலே இருக்குது வெந்தயம். அந்த வெந்தயத்தை என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டே கொஞ்சம் ஊற வச்சுருங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நல்லா போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் அந்த வெந்தய தண்ணியை குடிச்சிடுங்க. இருக்கிற வெந்தயத்தை நல்லா பேஸ்ட் மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு நல்லா ஒரு மாஸ்க் போட்டுக்குங்க. ஒரு 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிடுங்க. குளிக்கும்போது தயவு செய்து சோப்பு சாம்பு இதெல்லாம் பயன்படுத்த வேண்டாம்.
அடுத்தது நாலாவது ரொம்ப ஈஸியானதுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப இலை கிடைக்கும், இல்லை குப்பைமேனி இலை கிடைக்கும், இல்லை முருங்கை இலை கிடைக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றுங்க, ஒவ்வொன்றில் பேஸ்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு முருங்கை இலை பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு குப்பைமேனி இலை பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு வேப்ப இலை பண்ணுங்கள். இல்லை மூணுமே கிடைக்குதா, மூணையுமே ஒவ்வொரு கைப்பிடி பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு தனித்தனியாக பண்ணாலும் பண்ணுங்கள், இல்லை மூணையும் கலந்து பண்ணாலும் பண்ணுங்கள். தனித்தனியாக பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது. வேப்ப இலையெல்லாம் தனியாக பண்ணிங்கன்னா அந்த கருப்பு பேச்சஸ்லாம் இருக்கு இல்லைங்க, கம்ப்ளீட்டாக அந்த பாக்டீரியாஸ்லாம் கில் பண்ணி எடுத்துரும். சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த முகப்பரு, டாட்ஸு, மங்கு, ஸ்கின் கலர்ஸ் சேஞ்சு, அந்த உதட்டு கருப்பு எல்லாத்தையுமே 100% கிளியர் பண்ணிடணும். இதுக்கெல்லாம் நீங்கள் காசு செலவு பண்ண வேண்டியதே இல்லைங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருங்கை மரம், ரோட்டில் இருக்கிற வேப்ப மரம், குப்பைமேனியில் எங்கே வேணால் வளரும். சிறப்பாக எடுத்து செயல்படுத்துங்க. அஞ்சாவது, எண்ணெய் குளியல் வாரத்துக்கு அவசியம் பண்ணுங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எண்ணெய் குளியல் வாரம் ஒரு முறையாவது சிறப்பாக செய்யுங்க. ஆண்கள் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை செய்யலாம். பெண்கள்னால் செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை செய்யலாம். எண்ணெய் குளியல்னால் சும்மா தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சிக்கிறது இல்லைங்க. கம்ப்ளீட்டாக உடம்பு முழுவதும் நல்லெண்ணெய், செக்கினால் செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்லெண்ணெய் வாங்கி சிறப்பாக ஃபுல்லாக செக்கெண்ணெய் வாங்கி தடவிக்கிங்க. ஒரு சிலர் இந்த பாதாம் எண்ணெய் கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லெண்ணெயும் பாதாம் எண்ணெயும் 50-50% எடுத்துக்கோங்க. நல்லா ஃபேஸ்க்கு, பாடிக்கு எல்லாம் சூப்பராக செயல்படுத்திடுங்க. செயல்படுத்திட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ரிலாக்ஸாக இருந்துட்டு கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிக்கங்க. அரப்பு யூஸ் பண்ணலாம், சீவக்காய் தூள் யூஸ் பண்ணலாம். உடம்புக்காகட்டும் தலைக்காகட்டும் அரப்பு இல்லைன்னா சீவக்காய் தூள் யூஸ் பண்ணுங்கள். அரப்புங்கிறது கொஞ்சம் குளிர்ச்சி, சீவக்காய் தூளுங்கிறது கொஞ்சம் வெப்பம். அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட பயன்படுத்தலாம். உங்களுக்கு எது ஃபிட் ஆகுதோ, உங்கள் உடம்புக்கு எது சூட்டபுளாக இருக்கோ தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த 5 வழிமுறைகள் போதுங்க. இந்த 5 வழிமுறைகளை எப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பப்போ ஒவ்வொன்றும் நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. இதில் எது எது அவைலபிள் பாருங்கள். உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்கும், டக்குன்னு பண்ணலாம். வெந்தயம் வீட்டில் இருக்கும், தாராளமாக பண்ணலாம். எண்ணெய் குளியல் நீங்கள் பண்ணலாம். வேப்ப இலை, முருங்கை இலை, குப்பைமேனி இலை எல்லாமே நமக்கு கிடைக்கும். வாழைப்பழம் எப்போ கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. எல்லாமே நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வந்து விலை உயர்வான பொருட்களே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். இந்த 5 வழிமுறைகளை சிறப்பாக நீங்கள் எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட உடல் பார்த்தீங்கன்னா எப்பவும் இளமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொன்னேன் இல்லைங்க, உடலில் உள்ள கழிவுகள், அந்த சுகபேதின்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த லிங்க் அனுப்பியிருக்கேன். அதை செயல்படுத்திட்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உடலில் இருக்கிற 1008 நோய்கள் நமக்கு இருக்காதுங்க. ஸ்டொமக் பெயின் இருக்காது, ஸ்டொமக் ப்ளோட் ஆகிறது, நெஞ்சு எரிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக்ஸு, ராயல் ஆர்கான் சொல்லுவாங்க. ஹார்ட்டு, லிவரு, லங்ஸு, ஸ்ப்ளீனு, ஸ்ப்ளீன்னா சிறுகுடல், பெருங்குடல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி, அப்புறம் பிரெயின், கால்பிளேடர், இந்த மாதிரி எந்த பார்ட்டுக்குமே எந்த வித டேமேஜும் ஆகாது. அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே கிளியர் ஆகிடும். அதெல்லாம் கிளியர் ஆகிறதுனால நம்ம உடம்பு எப்போவுமே இளமையாக சூப்பராக இருக்குங்க. கன்க்ளூஷன் பார்ட் வந்துட்டோம். இது எத்தனை நாள் செய்யணும்? இது எல்லாருக்குமே கேள்வி. இது என்ன நான் சொல்கிறேன்னாங்க, ஒவ்வொருத்தர் உடல் வாக்குக்கும் அந்த கிளைமேட்டிக்கல் கண்டிஷனுக்கு சேஞ்ச் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்ச பொருட்கள் எல்லாம் சாதாரண பொருட்கள். நீங்கள் பாட்டு கண்டினியூவாக பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள்லேயே ரிசல்ட் தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு 25 நாளில் ரிசல்ட் தெரியும். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் லைஃப் லாங் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. உருளைக்கிழங்கு உங்கள் வீட்டில் இருக்காதா? வேப்பந்தலை உங்கள் வீட்டில் இருக்காதா? குப்பைமேனி இருக்காதா? எண்ணெய் குளியல் நீங்கள் பண்ண மாட்டீங்களா? வெந்தயம் உங்கள் வீட்டில் இருக்காதா? சொல்லுங்கள். எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் இதை லைஃப் லாங் பண்ணிகிட்டே இருக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 30 நாள் 60 நாளுக்கு அப்புறம் 100% உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஆனால் ஒரு சிம்பிள் கண்டிஷன், அந்த சுகபேதி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க, வயிறு குடல் பகுதியில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் நீக்கிற அந்த சுகபேதி ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா கட்டாயம் 60 நாள் 80 நாளில் 100% இளமையாக இருக்கலாம். இளமையாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, எந்த நோயுமே இருக்காது. ஏற்கனவே இருக்கிற கழிவுகள் எல்லாமே நம்ம உடம்புலேருந்து கிளியர் ஆகிடும். நம்ம ரொம்ப சந்தோஷமாக நலமாக இருக்கலாம். அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.